அருட்படை வேலுண்டு அறுபடை வீடுண்டு அறுமுகமுனக்குண்டு முருகையா. கண்ணிரு ஆறுண்டு பன்னிரு
தீப தரிசனம் தெரியுதே, நம் தீமையாவுமே விலகுதே.
பழனி மலையுண்டு பழம் ஞான பழமுண்டு பஞ்சாமிர்தமுண்டு முருகையா. ஆண்டி கோலமுண்டு அரச போகமுண்டு ஆவினன் குடியுண்டு உனக்கையா. தங்கத்தேருமுண்டு தைப்பூச நாளுமுண்டு காவடி உனக்குண்டு முருகையா.
வணக்கம்.
வணக்கம் அம்மா, எப்படி இருக்கிறீங்க? நலமாக இருக்கிறீங்களா?
நாங்க நல்ல சுகம் ஐயா.
சந்தோஷம். இன்றைக்கு நல்லா இருக்கணும். இந்த முருகனை பற்றின விஷயத்தை நாங்கள் சொல்லுவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூன் மாதம் அளவில் வந்து எங்களுக்கு பழனியில் இருக்கக்கூடிய, அதாவது பழனியில் இருக்கக்கூடிய நவபாஷண சிலையை அமைத்த போகர் என்ற ஒரு சித்தர் இருக்கிறார். இந்த பதினெட்டு சித்தர்களில் அவர் தான் த தலைமை சித்தர். அந்த சித்தருடைய வாரிசு, அதாவது அவருடைய சிஷ்யராக இருந்த புலிப்பாணி சித்தர் இருந்து அவருடைய பதிமூன்றாவது சன்னிதானம் வந்து அங்கே இருக்கிறாங்க. அவங்க பரம்பரையாக இருக்கிறாங்க. அந்த பழனி கோயிலுக்கு கீழே தான் போகருடைய ஜீவ சமாதி எல்லாம் இருக்கிறது. அதெல்லாம் பராம பராமரிக்கிறது, அந்த பழனி பூஜையெல்லாம் செய்கிறது அவங்க தான். அதாவது அந்த சித்தர் பரம்பரையாகவே அவங்க இருக்கிறாங்க. அவங்கள்ட்ட வந்து அந்த போகர் சம்பந்தமான சகல விஷயங்களும் அங்கே அவங்கள்ட்ட இருக்குது. அப்போ அது நூல்கள், ஓலைச்சுவடிகள், அப்படியெல்லாம் நிறைய விஷயங்கள் அவங்கள்ட்ட இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய ஆன்மீக வழிபாடுகள், தவங்கள் மூலியமாக பல விஷயங்கள்லாம் அவங்களுக்கு உணர்த்தப்படுது. அதில் வந்து எங்களுக்கு சொல்லப்பட்டிருந்தது, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூன் மாதத்தில் இருந்து இந்த கலியுகம் வந்து ஒவ்வொரு தெய்வங்களோட ஆட்சிக்கு கீழே வரும். இந்த ப இருபத்தி மூன்றாம் ஆண்டில் இருந்து முருகப்பெருமானுடைய ஆட்சிக்கு கீழே உலகம் முழுக்க வரப்போகிறதுங்கிற ஒரு தகவலை அவங்க தெரிவித்தாங்க. தெரிவித்தது மட்டுமல்லாமல் இலங்கையிலும் சில மாற்றங்கள் வரப்போகிறது. அதுக்காக முருகப்பெருமானுக்கு சில பூஜைகள் புனஸ்காரங்கள் எல்லாம் நீங்கள் உடனடியாக கதிர்காமத்தில் ஆரம்பிங்கோ. கதிர்காமத்தில் வந்து ஐநூறு வருடங்களாக சில பூஜைகள் தடைப்பட்டு போய்விட்டது. அது மட்டும் இல்லாமல் முருகன் வந்து தே வள்ளியம்மையை திருமணம் செய்த இடமே கதிர்காமந்தான். அப்பேற்பட்ட அந்த கதிர்காமத்தில் வந்து மு முருகன் வள்ளி தெய்வானைக்கான திருக்கல்யாணங்கள் கூட கடந்த தொண்ணூற்றி ரெண்டு வருடங்களுக்கு மேலே நடாத்தப்படாததால் இலங்கைக்கு வந்து சில சாபங்கள் ஏற்பட்டிருக்குது. அதனால் வந்து இலங்கை வந்து எந்த வழியிலேயோ ஒரு வழியில் அழிந்து போகக்கூடிய தன்மைகள் தான் நிறைய இருக்குது. அதனால் உடனடியாக இந்த பூஜையெல்லாம் ஆரம்பிச்சிங்கன்னா நாட்டில் நிறைய மாற்றங்கள் நீங்கள் கண்கூட பார்க்கலாம்னு எங்களுக்கு சொல்லியிருந்தார்கள். இது சொன்னது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஜூன் மாதம். அப்போ அதில் வந்து நாங்கள் ரெண்டு மூன்று பேர் இருந்தோம். நாங்கள் எல்லாம் அதை சிந்தித்து என்ன செய்கிறதுன்னு யோசித்து அங்கே இருக்கக்கூடிய தெய்வானியம்மன் ஆலயத்தில் இந்திய பராமரிப்பில் அது இருக்குது. அதில் ஒரு சுவாமிஜி எல்லாம் இருக்கிறார். அவரோடையும் தொடர்பு கொண்டு அங்கே இருக்கக்கூடிய ருகுணு மகா தேவாலயன்னு எங்களோட கதிர்காமத்தின் கோயில் அவங்க சிங்கள நேமில் அவங்க இயக்கி கொண்டிருக்கிறாங்க. அதுக்கு நிலைமைன்னு ஒருத்தர் இருக்கிறார். அவரையும் தொடர்பு கொண்டு அங்கே வந்து கப்புராலமாறன்றவங்க தான் அங்கே பூஜை செய்கிறவர்கள், திரைக்கு பூஜை செய்கிறவங்க. முதல் முதலாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு கந்தசஷ்டிக்கு நாங்கள் வந்து அங்கே திருக்கல்யாணத்தை அங்கே நடத்துறதுக்கு ஏற்பாடு பண்ணினோம். திருக்கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணிட்டு நாங்கள் இப்போ அங்கே எப்படி திருக்கல்யாணம் செய்கிறதுக்கு ஏற்பாடுகளை செய்வோம்னு கதிர்காமத்துக்கு போய், அதாவது கந்தசஷ்டி ஆரம்பிப்பதுக்கு ரெண்டு நாளைக்கு முதல்ல போகிறோம். போய் அங்கே போய் கேட்டோம், சுவாமி விக்கிரகம் இருக்கான்னு சொல்லி. விக்கிரகம் இல்லாமல் திருக்கல்யாணம் செய்யலை. அப்போ சொன்னாங்க, எங்கள்கிட்ட இருக்கிறது இவ்வளோ பெரிய விக்கிரகம் தான் அப்படின்னு. அப்போ என்னடா திடீரென்று இப்படி வருகிறதே, என்ன செய்கிறதுன்னு யோசிக்கல. அந்த கந்தசஷ்டி விரதத்தை அங்கே இலங்கையில் முந்தி ஒரு கொழும்பு பிரதேசத்தில் ஒரு வர்த்தகர் இருந்தார். அவர் கனகாலமாக கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வருஷமாக கந்தசஷ்டி விரதத்தை வந்து கதிர்காமத்தில் தான் அவர் அனுஷ்டித்து வர்றவர். அவருக்கு எண்பது வயதுக்கு மேலாயிட்டு கொஞ்சம் நோய்வாய்ப்பட்டிருந்தார். அவர் பிறகு கொழும்பை விட்டு இந்தியாவுக்கு சென்றுட்டார். இந்தியாவிலேருந்து ஆனால் கந்தசஷ்டிக்கு கொழ இங்கே வந்துடுவார். வந்திருந்து போகிற அப்படியானவர். அவர் அங்கே இந்தியாவிலேருந்து வரும் பொழுது ரெண்டரை உடைய உயரத்துக்கு ஒரு சண்முக பெருமானும் வள்ளி தெய்வானையும் கொண்டு வந்தார்.
எத்தனையாம் ஆண்டு இது?
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு கந்தசஷ்டிக்கு முதல் நாள் வருகிறது.
வருது.
அப்போ இது எங்களுக்கு ஆச்சரியம், தாங்க முடியலை. யாருமே ஏற்பாடு பண்ண இல்லை, யாரும் சொல்ல இல்லை, எப்படி வந்ததுன்னு தெரியாது.
எதிர்பார்க்க முடியும்.
அப்போ அந்த மாதிரியான சந்தர்ப்பத்தில் வந்த உடனே அதுக்கான பூஜைகள் செய்து அங்கே வைத்து முதலாவது திருக்கல்யாணத்தை அங்கே நாங்கள் செய்தோம். செய்த உடனே மீண்டும் எங்களுக்கு பழனியிலிருந்து உத்தரவுகள் வந்தது. ஒவ்வொரு மாதமும் கார்த்திகை நட்சத்திரத்தண்டைக்கு அந்த பெரிய கோயிலில் வந்து நீங்கள் இந்த வந்திருக்கிற முருகனுக்கு அபிஷேகங்களும் ஸ்கந்த ஹோமங்களும் பூஜைகளும் செய்யுங்கோ, செய்யும் பொழுது மாற்றங்கள் வரும் என்று சொல்லியிருந்தார். அதில் வந்து முதலாவதாக ஒரு மூன்று பூஜைகள் நடக்க, அது பூஜை நடக்கைகளை சொன்னார். இதில் வந்து ஆரம்பிக்கும் பொழுது நிறைய பிரச்சனைகளையும் நீங்கள் சந்திக்க வேண்டி வரும், சந்தித்து தான் நீங்கள் இதில் வந்து போகணும் என்று நிறைய சந்தித்தேன்.
நிறைய போராட்டங்களை சந்திச்சு தான் வந்திருக்கிறீங்க.
நிறைய சந்தித்து உங்களுக்கு இதை சொல்கிறதா இருந்தால் ஒரு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு கூட நாங்கள் பின்னுக்கு போக வேண்டி வரும். பழனியில் வந்து போகர் வந்து நவபாஷாணத்தில் செய்யப்பட்ட பழனி ஆண்டவரை அங்கே ஸ்தாபனம் செய்து அதுக்கு என்ன ஆவாகனம் செய்து உரு ஏற்றுதல்னு சொல்கிறது, கும்பாபிஷேக உரு ஏற்றுதல். அப்படி செய்யும் பொழுது அது வந்து அந்த பழனி ஆண்டவருக்கு இடுப்பு பகுதி வரைக்கும் மட்டும்தான் அதன் சக்தி ஏறி இருக்குது, மேலுக்கு ஏற மாட்டேன்றது. அப்போ போகர் மிகவும் களைப்படைஞ்சிட்டார், மனத்தில் தாக்கம் அடைஞ்சிட்டார். இவ்வளோ கஷ்டப்பட்டு செய்தும் இதில் பலன் இல்லாமல் போகுதேன்னு நினைக்கல. அவருடைய குல தெய்வமாகிய தொட்டச்சி அம்மன் என்ற ஒரு பெண் தெய்வம் அவர் முன்னுக்கு தோன்றி கையில் ஒரு ஓலைச்சுவடியை கொண்டு வந்து அதை கொடுத்து, இதை எடுத்துக்கொண்டு கதிர்காமத்துக்கு போ, மற்றதெல்லாம் அதில் இருக்கிறபடி நீ செய்யன்னு சொல்லியிருக்கிறார். அப்போ ரெண்டாயிரம் வருடத்துக்கு முதல்ல போகர் கதிர்காமத்துக்கு அதுக்கு பிறகு வந்துட்டார். வந்து அங்கே வச்சு அதே நவபாசானங்களை கொண்டு தான் இங்கே ஒரு யந்திரம் உருவாக்கினார்.
கதிர்காமத்துல.
அந்த யந்திரம் தான் இப்பொழுது அந்த திரைக்கு பின்னால் இருக்கிறது
ஆஹா, இப்ப வரை இருக்கு.
இருக்குது. ஆனால் அந்த யந்திரத்துக்கு எல்லாரும் கேட்பாங்க, ஏன் திரை போட்டு மூடி இருக்குது, பார்க்க முடியலைன்னு. அதுக்கு கார காரணம் என்னென்னா, அந்த நவபாஷாணம்ங்கிறது வந்து இன்றைய அணு ஆயுதத்துக்கு சமமானது.
என்ன காரணம் ஐயா? சரி.
அப்போ அதில் ரேடியேஷன் பவர் நிறைய இருக்குது. எப்படி நாங்கள் எக்ஸ்ரே எடுக்க போனால் அந்த இடத்துல வந்து ரேடியேஷன் இருக்குன்னு, கதிர்வீச்சு இருக்குன்னு சொல்கிறாங்கல்ல, அது மாதிரி இந்த சம்பவம் இருந்தது. அதனால் அதுக்கு ஏழு திரைகள் போட்டு அதை வந்து மறைக்கப்பட்டிருக்கு. அந்த நீங்கள் அந்த மூலஸ்தானத்தை போய் பார்த்தீங்கன்னா ஒரு துவாரம் கூட இருக்காது, எல்லாம் முழுக்க மூடப்பட்டிருக்கும்.
ஆ.
அந்த அந்த பூஜை செய்கிற கபராலையில் தலையிலிருந்து வாயிலிருந்து கண் மட்டும்தான் தெரியும், மிச்ச உடலெல்லாம் வெள்ளை உடுப்பால் மூடி கைக்கு கூட க்ளவுஸ் போட்டிருப்பாங்க,
யார் அவருண்டே தெரியாது.
கண் மட்டும்தான் தெரியும். அப்போ அந்த மாதிரி அந்த யந்திரத்தை ஸ்தாபனம் பண்ணுற நேரத்துக்கு இந்தியாவில் இன்னொரு மகான் இருந்தார். அவர் வந்து சொல்கிறது மகா அவதார் பாபாஜின்னு சொல்லுவாங்க. அவர் வந்து இப்போ இமயமலையில் இன்னும் அவர் வந்து ஸ்வரூப சமாதி அடைந்து, அதாவது ஸ்வரூப சமாதிங்கிறது வந்து இதே அளவு உடலோட, அதாவது அவருக்கு இப்போ முப்பது இருபது வயசுண்டா இருபது வயசு மாதிரியே இன்றைக்கும் இருப்பார்.
அப்ப இப்ப அவருக்கு எத்தனை வயசு?
ரெண்டாயிரம் வருஷம் வயசு தாண்டிட்டுது.
Right, right, right.
இன்றைக்கும் வந்து இமயமலையில் வந்து அவர் இருக்கிறார். அவரை இன்னும் பார்க்குறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அவருக்கு காண்றதுக்காக இமயமலை போகிறவங்க இருக்காங்க. பதினா பதினாறு வயதில் வந்து சில விஷயங்கள் காரணமாக ஞானத்தை தேடி குருநாதரை தேடி வர்ற நேரத்துக்கு அவருக்கு சொல்லப்பட்டிருக்குது, இலங்கையில் போகர் என்ற சித்தர் இருக்கிறார், நீ அவர்கிட்ட போன்னு சொல்லி. அப்போ இவரும் இங்கே வந்து போகரத்தை சந்தித்து சில உபதேசங்கள் எல்லாம் எடுத்த பிறகு போகர் என்ன சொல்கிறார், இதுக்கு பிறகு உனக்கு நான் உபதேசத்தை நான் தர முடியாது, என்னிலும் பெரிய அகத்தியர் தான் இனி உனக்கு தரணும், நீ வந்து பொதிகை மலைக்கு போ அப்படின்னு சொல்லி அவருக்கு முடிய வெளிப்பட முடிஞ்ச உடனே இவர் கேட்குறார், எனக்கு முருகனை தரிசிக்கணும்னு.
அப்போ தரிசிக்கணும்னு சொன்ன உடனே உடனே போகர்
ம்.
அக்னி வடிவமாக முருகனை அந்த இடத்துல காட்டுறார்.
ம்ஹ்ம். காட்டுறார்.
காட்டினோன்னா அந்த தரிசனத்தை எடுத்துக்கொண்டு அவர் போயிட்டார். போன பிறகு இங்கே அந்த அக்னி அணையாமல் இருந்தது.
ஓ!
இருந்து இப்போ கடந்த ஐநூறு வருடங்களுக்கு முதல்ல தான் இலங்கையில் ஏற்பட்ட சில குழப்பங்கள், இயற்கை அனர்த்தங்கள் மற்றும் என்ன அந்த நாடு கான் பயணங்கள்லாம் நடைபெற்றது.
ம். ம்ஹ்ம்.
இந்தியாவிலேருந்து சோழர்கள் எல்லாரும் இப்படி அவங்களெல்லாம் வந்த காலங்கள், அந்த நேரத்தில் மிகப்பெரிய யுத்தங்கள் அதெல்லாம் நடைபெற்ற காலத்தில் வந்து அந்த கதிர்காமம் வந்து பல பேருடைய கைகளுக்கு மாறி மாறி சென்று கொண்டிருந்தது.
ம். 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 ம்ஹ்ம்.
அந்த நேரத்தில் தான் அங்கே அந்த அக்னியாக ஆயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு மேல் இருந்தது அணைந்து போய்விட்டது. ஏனென்றால் யாருமே அதை ஒன்றும் செய்ய முடியாத நிலையில் அப்படியே எல்லாம் நிர்மூலமாகி அணைக்கப்பட்டு விட்டது.
ம்ஹ்ம்.
அணைக்கப்பட்ட நேரத்துக்கு சில முக்கியமான பொருட்கள், அதாவது அந்த யந்திரங்களோடு சேர்ந்து இன்னும் பல பொருட்கள்லாம் இருந்தது.
ம்ஹ்ம். அது அழிவடையல.
அவற்றை எல்லாத்தையும் அதையும் வந்து அந்த நேரத்தில் வந்து சில சித்தருடைய வாரிசு சுவாமிகள்லாம் அங்கே இருக்கிறாங்க. இப்போ இப்பயும் கதிர்காமத்துக்கு போனால் அவங்களுடைய ஜீவ சமாதி இருக்குது. கிட்டத்தட்ட பதினான்கு ஜீவ சமாதி இருக்குது கதிர்காமத்தில்.
கதிர்காமம்.
அந்த வள்ளியம்மன் கோயிலுக்கு முன்புறத்தில் இருக்குது.
ம்ஹ்ம்.
இன்னும் அவங்களுக்கான பூஜையெல்லாம் அங்கே நடைபெற்றுட்ருக்கு.
ம்ஹ்ம்.
அதில் இருக்கக்கூடிய கல்யாண்ஜிங்கிற ஒரு சுவாமிகள் இருந்தார்.
ம்ஹ்ம்.
அவர் அந்த அதாவது துஷ்டர்கள் கையில் அதெல்லாம் போகக்கூடாதுன்னு சொல்லி அவற்றையெல்லாம் கொண்டு போய் கபிலவனம்ங்கிற ஒரு வனத்தில் ஒரு புளிய மரத்துக்கு கீழே எல்லாத்தையும் ஒளிச்சு வச்சு, இல்லை எந்த இடத்துல இல்லை, அது என்னென்ன வச்சுருக்குன்னு எங்களுக்கு சொல்ல தெரியாது, சொல்லவும் கூடாது, வச்சு போட்டு அதுக்கு மந்திர கட்டுகளை போட்டுட்டாங்க.
ம். ம். அந்த இயந்திரங்கள. ம்ஹ்ம். சரி.
அப்போ அதை யாரும் போய் எடுக்க இயலாது. இன்னும் அந்த இடத்துக்கு யானை, கரடி, கருஞ்சிறுத்தை இதெல்லாம் இருக்கும்.
ம்.
இப்போ அங்கே நாங்கள் போகிறது கபிலவனத்தில் போய் அந்த மரத்துக்கிட்ட நாங்கள் பூஜையெல்லாம் செய்வோம். ஆனால் விரதம் இருந்து போகணும், பக்குவமாக போகணும் காட்டுக்குள்ளால், இல்லைன்னா யாருக்கும் போக முடியாது.
ஐயா போயிருக்கிறீங்க?
அந் ஓ ஒரு முறை போயாச்சு. இப்போ அடுத்த முறை போக போகிறோம். ஏப்ரல் மாதம் போயிட்டு அங்கே சில பூஜையெல்லாம் செய்துட்டு வருவோம். அப்போ அந்த இடத்துக்கு நாங்கள் பூஜையெல்லாம் செய்ய சொல்லி எங்களுக்கு உத்தரவு கிடச்சி, உத்தரவு செய்த பிறகு எங்களுக்கு சில அதை எப்படின்னு சொல்லி நாங்கள் சொல்லக்கூடாது.
ம்ஹ்ம். ம்.
அந்த மகா அவதார் பாபாஜி எங்களுக்கு அறிவுறுத்தினார், மீண்டும் கதிர்காமத்தில் அந்த அக்னியை, நித்தியாக்னி, அணையாத அக்னியை நீங்கள் உருவாக்குங்க, நான் கதிர்காமத்துக்கு வரப்போகிறேன் அப்படிங்கிற ப இதை கொடுத்தார்.
ம். ம்ஹ்ம்.
அதுக்கு பிறகு மீண்டும் நாங்கள் பழனி அவங்களோட தொடர்பு கொண்டு இப்படியான இதெல்லாம் சொன்னால் அவங்களும் அது உண்மைதான் நடக்க போகுது, நீங்கள் அதுக்கான ஒழுங்குகளை செய்யுங்கன்னு சொல்லி அவர்களே சுவாமி மலையில் இருக்கக்கூடிய அந்த சாஸ்திரபூர்வமாக விக்கிரகங்கள் செய்யக்கூடிய ஸ்தபதிகளை கொண்டு சுப்பிரமணியர் வள்ளி தெய்வானை விக்கிரகங்களை செய்து அவற்றை வந்து பழனி கோயிலே வச்சு பூஜைகள் செய்து அதற்கான கண் திறப்பும் அதுக்கான என்ன வைப்ரேஷனை கொடுக்கக்கூடிய பூஜைகள் எல்லாம் செய்து மீண்டும் சித்தருடைய அந்த ஆசிரமத்துக்கு கொண்டு வந்து புலிப்பாணி சித்தர் ஆசிரமத்தில் வச்சு அந்த புலிப்பாணி சித்தர்களும் பல மிக சிறந்த சிவாச்சாரியார்களையும் வச்சு பூஜைகள் எல்லாம் செய்து அதற்கு மேலும் பல சக்திகளை கொடுத்து அதன் பின்னர் அங்கே இருந்து வடவன்பட்டி சுவாமிகள் என்பவர் மூலியமாக காஞ்சி காமகோடி பீடாதிபதி ஜெகத்குரு சங்கராச்சாரிய சுவாமிகள், அதில் இப்போ இருக்கக்கூடிய விஜயேந்திர சுவா சரஸ்வதி சுவாமிகளுடைய கைகளாலும் சில பூஜைகள் எல்லாம் அதுக்கு செய்யப்பட்டு வடவன்பட்டிங்கிற அந்த ஒரு சித்தருடைய ஆசிரமத்திலும் பூஜைகள் பெற்று நடைபெற்று அதுக்கு பிறகு இந்தியாவிலிருந்து கொழும்புக்கு கொண்டு வரத்துக்கு எல்லாமே ஏற்பாடுகள் செய்தோம்.
ம். ம். ம்ஹ்ம். ம்.
இப்போ இதில் வந்து ஒரு சிக்கல் நிலை எங்களுக்கு ஏற்பட்டது. முதலாவது பூஜை செய்ய மற்றைய விக்கிரகங்கள் எல்லாம் நாங்கள் ஒரு கோயிலுக்கு கொண்டு வருவதாக இருந்தால் அவங்க வார்ப்புகள் செய்து முடித்த உடனே நாங்கள் அந்த ஸ்தபதி மாற்றிலிருந்து வாங்கி கொண்டு வந்து இங்கே வச்சு தான் அதுக்கு கண் திறப்புகள் செய்து பூஜைகள்லாம் செய்தது. ஆனால் இது ஏற்கனவே அங்கே செய்யப்பட்டது. அப்போ அதுக்கு ஒரு நேர பூஜைகள் கூட தவற விடாமல் நாங்கள் எல்லாத்தையும் செய்யணும். சென்னையில் வந்து காலையில் எட்டு மணிக்கு விமானத்தில் ஏற்றப்படுது.
ஆஹா, முருகனை.
அங்கே காலை பூஜை முடிச்சுட்டு ஏற்றப்பட்டு பத்தரை மணிக்கு கொழும்பு ஏர்போர்ட்டில் வந்து இறங்கியாச்சு. இறங்கிய உடனே அந்த சுங்கப்பகுதியினர் தங்களுடைய சுங்கப்பகுதியை, அதாவது அந்த சரக்கு ஏற்றி இறக்கக்கூடிய அந்த பகுதியை எல்லாத்தையும் அப்புறப்படுத்தி தூய்மைப்படுத்தி, அதாவது அனைவரும் வந்து பெரும்பான்மை இனத்தை சேர்ந்த சகோதர இனத்தவர்கள் தான். அவர்கள் எல்லாம் அவ்வளோ பயபக்தியாக அந்த இடத்த கழுவி சுத்தம் செய்து மஞ்சள் நீரெல்லாம் தெளித்து ஆகி ஒரு கோயில் மாதிரி ஆக்கிட்டாங்க. ஆக்கி அதில் ஒரு மேடையை அமைச்சு அந்த வந்த விக்கிரகங்களை அப்படியே பக்குவமாக கொண்டு வந்து அதில் வச்சுட்டு, நாங்கள் தொடமாட்டோம், நீங்களே பார்த்துக்கொள்ளுங்க, எங்களுக்கு விசேட அனுமதிகள் கொடுத்து உள்ளே கூட்டி கொண்டு போய் நாங்கள் ஒரு ஆறு ஏழு பேர் உள்ளுக்கு போய் அந்த விக்கிரகங்கள் எல்லாம் அதை எடுத்து அங்கேயே அதுக்கான அலங்காரங்கள், அபிஷேகங்கள், பிராயச்சித்தங்கள்லாம் செய்து அந்த சுங்கப்பகுதியிலேயே வைத்து மத்தியானம் பதினோரு மணிக்கான பூஜையை செய்தோம். செய்து அதற்கு பிறகு அங்கிருந்து கொழும்புக்கு கொண்டு வந்து, நாங்கள் கொழும்புக்கு கொண்டு வரோன்னு கூட நினைக்க இல்லை. ஆனால் முருகன் உத்தரவு உடனடியாக கொழும்புக்கு கொண்டு போக சொல்லி, அதுவும் போய் அந்த பின்னேற மாலை பூஜையை அங்கே செய்ய சொல்லி, அங்கேருந்து இரவு வெளிக்கிட்டு இங்கே மாவட்டப்புறத்துக்கு கொண்டு வந்து அதை சித்தர்களோட உத்தரவு எங்களுக்கு மாவட்டப்புறத்தில் பூஜைக்கு வைக்க சொல்லி, தாங்கள் சொல்லும் வரைக்கும் மாவட்டப்புறத்தில் தான் அந்த தெய்வங்கள் இருந்து அதுக்கான பூஜைகள் செய்யணும். ஒரு கோயிலேயே ஒரு தேர் திருவிழா என்ற திருவிழா நடத்தி சுவாமி வெளிவீதி போய் வந்தாலே உடனடியாக பிராயச்சித்த அபிஷேகம் என்று இருக்குது. அதை செய்துட்டு தான் நாங்கள் உள்ளே கொண்டு போகணும்.
அப்போ இது நாடு விட்டு நாடு இவ்வளவு தூரத்துலேருந்து வந்ததுக்கு அந்த பிராயச்சித்தம் கட்டாயம் செய்யணும். மாவட்டப்புறத்தில் கொண்டு போய் வைக்கலாமா, வைத்து செய்யலாமான்னு உத்தேசிக்கிற நேரம் அங்கே பாலஸ்தாபனம் செய்யப்பட்டிருக்கு கும்பாவில்.
செய்யப்பட்டிருக்கு.
அப்போ அங்கே அக்னி காரியம் செய்யக்கூடாதுன்னு ஒரு விதி இருக்குது.
ம்.
அப்போ என்ன செய்வதுன்றதுக்கு திடீரென்று மூலாயில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயத்துக்கு போகக்கூடியது.
முருகன்.
அதுவும் மூலாயில் இருக்கிறது மிகவும் சரித்திரமான பழமையான ஒரு ஆலயம். அந்த ஆலயத்துக்கு திடீரென்று நான் கொண்டு போய் அங்கே வச்சு பிராயச்சித்த பூஜைகள் செய்து மீண்டும் வந்து மாவட்டப்புறத்துக்கு வைக்கப்பட்டு அங்கே தான் இன்னும் தொடர்ச்சியாக பூஜைகள் நடைபெற்று கொண்டிருக்கு.
ம். இப்ப வரைக்கும் அங்கதான் இருக்கு. ம்ஹும்.
பிறகு அங்கிருந்து இங்கே எங்களுடைய செல்வச்சன்னதி ஆலயத்துக்கு கொண்டு வந்து இந்த செல்வச்சன்னதி ஆலயத்திலும் சில பூஜைகள் இன்றைக்கு செய்யப்பட்டு ஒரு நாள் தான் ஒரு நாள் தான் ஒரு நாள் யாக பூ பூஜைகள் செய்யப்பட்டு இங்கே ஏன் அது இங்கே செய்ய சொல்லி எங்களுக்கு உத்தரவு வந்ததுண்டா, முருகப்பெருமான் இலங்கைக்கு வந்தது காங்கேசன் துறையில் வந்து இறங்கி செல்வச்சந்நிதியில் வந்து தங்கி இங்கே இருந்து உகந்தைக்கு சென்று உகந்தை வழியாக அங்கே பதுல்ல சகு பகுதிக்கு போய் அங்கே இருந்து தான் கதிர்காமம் போனதாக இருக்குது.
ம். எவ்வளவு நாள் ஐயா இங்கே இருக்கும் செல்வ ஒரு நாள். ஆ. ஆ. ம். ம்ஹும். ம்ஹும்.
அதனால தான் அந்த பாத யாத்திரையும் அப்படி தான் போவாங்க, அந்த முருகன் சென்ற பாதைன்னு சொல்லி.
சரி ஐயா, இவ்வளவு நேரமும் எங்களோட இணைந்து பயணித்தமைக்கு மிக்க நன்றி ஐயா.
இந்த மாதிரியான நிகழ்வுகளை நீங்கள் எல்லாம் வந்து தொகுத்து இது உலகறிய செய்கிறதால மிகப்பெரிய ஒரு இறை சேவையை செய்கின்றீர்கள்.
ம்ஹும். ம்ஹும்.
நிச்சயமாக முருகப்பெருமான் உங்களுக்கு, உங்களுடைய நிறுவனத்துக்கும் உங்களுக்கும் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் எல்லா வகையான நன்மைகளையும் மங்களங்களையும் கொடுத்து சிறப்பாக வாழ வைக்க வேணும்.
ம்ஹும்.
என்னென்னலாம் மனசில் நினைக்கிறீங்களோ எல்லாமே ஈடேற வேண்டும் என்று பிரார்த்தித்து உங்களை எல்லாம் ஆசீர்வாதம் பண்ணுகிறேன்.
நன்றி ஐயா.
நன்றி, வணக்கம்.
இன்னும் ஒரு காணொலியில சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுச் செல்ல நான் என்று உங்கள் அன்பின் நோமிகா சாந்தகுமார். நன்றி, வணக்கம் நேயர்களே.
தீப தரிசனம் தெரியுதே, நம் தீமையாவுமே விலகுதே.